நமக்கு வந்து வார் ரூம் மேலே இருக்கிற ஒரு இம்ப்ரெஷன் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் இருக்குது. அங்கே வந்து ரகசியங்களை வந்து வெளியிடுறது, சிலருடைய தனிப்பட்ட சில கான்வர்சேஷன்ஸை வெளியிடுறது.
மாற்றிட்டாங்க.
உதாரணமாக சொல்லலாம், எதுக்கு நம்ம மறைச்சி பேசிட்டு, சமீபத்தில் அண்ணாமலை அவர்கள் ஒரு வார் ரூம் வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம். அங்கேருந்து என்ன வரும் அப்படின்னா, யாராவது தனிப்பட்ட முறையில் பேசின ஆடியோ, வீடியோ, ஸ்ட்ரிங் ஆப்ரேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டு ஒருத்தரை டிஃபேம் பண்ணுற விஷயம், தன்னை வளர்த்துக்கக்கூடிய சில அம்சங்களை உருவாக்குறதுக்கு தான் வார் ரூம். இன்னொரு விஷயம், வார் ரூம் அப்படின்னும் பொழுது ஒரு கிரைசிஸ் சுச்சுவேஷனில் முக்கியமான முடிவு எடுக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் ஒரே இடத்துல இருக்கும்பொழுது அந்த முடிவுகள் உடனடியாக உடனுக்குடனே எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு தான் அந்த வார் ரூம் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் then பல ஸ்ட்ராட்டஜிஸை வகுக்கிறதுக்கு, அந்த ஸ்ட்ராட்டஜிஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது சரியாக நடக்குதான்னு பார்க்கறதுக்கு வார் ரூமை வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நீங்கள் சொன்ன வார் ரூம்ஸ் ஏதாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஃபோட்டோஸாவோ வீடியோஸாவோ இல்லை செய்திகளையோ பார்த்துருக்கீங்களா? நேரடியாக இது வரைக்கும் கிடையாது. எல்லாமே மறைமுகமாக நடக்கும்.
படத்தில் பார்த்துருக்கோம்.
டார்க் படத்தில் காட்டுறதோட சரி. இங்கே வந்து எந்த வார் ரூம் இது வரைக்கும் காட்டினதில்லை. dmk கிட்ட இருக்குது, ஏடிஎம்கே கிட்ட இருக்குது, பிஜேபி கிட்ட இருக்குது, எல்லார்கிட்டையும் இருக்குது. ஆனால் வாய்ஸ் ஆஃப் காமோடைய வார் ரூம் வந்து அவங்க அமைச்ச முத நாள்ல இருந்தே வெளியே வெளிப்படையாக வருது. இன்றைக்கி விஜய் போய் பார்த்துட்டு வந்து செய்திகளில் வந்துட்டு இருக்கு. அங்கே என்ன வேலை நடக்குது அப்படின்னா, தங்களுடைய கட்சி கட்டமைப்பை வளர்க்கக்கூடிய வேலைகள் நடக்குது. 2026 தேர்தலுக்கான இறுதி நாள், தேர்தல் முடிவுகள் நாளை வரைக்கும் நாள் குறித்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.